இன்று காலையிலே நான் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய தொலைபேசி எடுத்து நான் பார்த்துக் கொண்டிருந்தேன். இன்று ஜனாதிபதி வருகை தரும் இந்த கூட்டத்துக்கு என்ன நடக்குது என்று முகநூலே லைவ்ல போனது. அதை பார்க்கும் பொழுது அந்த பொதுமக்களை காட்டும் பொழுது அதில் இருந்த பொதுமக்கள் எல்லாம் இப்படி முகத்தை மூடுறார்கள், சீரிய எடுத்து இப்படி மூடுறார்கள், இல்லாட்டி மாஸ்க் போட்டிருக்கிறார்கள், இப்படி கையால மறைக்கிறார்கள். என்ன விஷயம் என்று சொல்லி சொன்னால், கட்டாயப்படுத்தி கூட்டங்களுக்கு ஆட்களை கொண்டு போனால் கேமராலே பதிகிறதுக்கு விருப்பம் இல்லை. ஜனாதிபதியில கூட்டத்திலே நான் சந்தோஷமாக சென்றிருந்தால் கேமரா என்னை பார்க்கும் பொழுது நான் சிரிச்சவத்தோடு இருப்பேன். நான் என்னோட துண்டை எடுத்து முகத்தை மறைக்க வேண்டும். ஆனால் இன்று ஜனாதிபதியுடைய கட்சிக்கு மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஆதரவு மிகவும் குறைவாக இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலிலும் இருக்கவில்லை, பாராளுமன்ற தேர்தலிலும் இருக்கவில்லை, உள்ளூராட்சி மன்ற தேர்தலே அதையும் விட குறைவாக வரப்போகிறது ஒரு எடுத்துக்காட்டாகவே அதை பார்க்கின்றேன். இதுக்கு ஒரு சிறந்த ஒரு உதாரணம் ஒன்றை சொல்கின்றேன். இதில் என்னுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். டிசம்பர் மாதம் ஆரம்ப கட்டத்திலே ஒரு அனர்த்தம், வெள்ள அனர்த்தம் வந்தது. இந்த வெள்ள அனர்த்தம் வந்த பொழுது எங்களுடைய டாக்டர் ஸ்ரீநாத் அவர்கள் தான் முக்கியமாக GA கால் பண்ணி இந்த வெள்ள அனர்த்தத்தை பற்றி ஏனைய மாவட்டங்கள் எல்லாம் பேசுகிறார்கள், மட்டக்களப்பு மாவட்டத்தை மாத்திரமே நீங்கள் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்யவில்லை என்று கேட்டிருந்தார். அதுக்கு நாங்க ஒரு கூட்டம் ஒன்று எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்திலே நடந்தது. அதிலே கிழக்கு மாகாண ஆளுநர், மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு அபிவிருத்தி குழு தலைவராக அயல் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிற சகோதரர் அருண் ஹேமச்சந்திரா பிரதி அமைச்சர் இவங்க எல்லாம் கலந்து கொண்டாங்க. கலந்து கொண்ட நேரத்திலே இந்த திகிரிவட்டைக்கு போற பாதை பற்றி அந்த இடத்திலே பேசப்பட்டது. அதே நேரத்திலே நாங்கள் சொன்ன, எத்தனையோ அபிவிருத்தி குழு கூட்டங்களை நாங்கள் சண்டை பிடிச்சி, கிழக்கு மாகாண சபையினுடைய முன்னாள் ஆளுநர் செந்தில் தொண்டமானுடன் சண்டை பிடிச்சி அந்த பாதையை புனரமைக்கிறதுக்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அது ஆட்சி மாற்றம் வந்ததுக்கு பிறகு அதை தலைகீழாக கொஞ்ச நாள் இருந்தது. அதை கீழால் ஒட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த நேரத்தில் நாங்களும் சில ஆலோசனைகளை வழங்கினோம். இதை மிக விரைவாக செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது, எஸ்டிமேட்டை எடுப்போம், செய்வோம் என்று. அந்த நேரத்திலே மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் சகோதரர் அருண் ஹேமச்சந்திரா சொன்னார், நான் திருகோணமலையிலிருந்து கிரேனை அனுப்புறேன். நான் எங்கள் டாக்டருக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன். திருகோணமலையிலே இருந்து அந்த பெரிய கிரேனை அனுப்புறேன் என்று அதை தலைகீழாக புரட்டுறதுக்கு அது தேவை என்று. இப்ப சொல்லி 6 மாதம் 5 மாதம் ஆக போகுது, திருகோணமலையிலிருந்து கிரேன் வரவும் இல்லை, எங்களுடைய பாதையை ஒட்டி முடிக்கவும் இல்லை, இப்பயும் ஒட்டி கொண்டிருக்கிறாங்க. அப்ப இன்று மாவட்டத்திலே இருக்கும் ஒரு சிறிய பிரச்சனையை கூட இந்த NPP அரசாங்கத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர்களால் தீர்த்து வைக்க முடியாவிட்டால் எதிர்வரும் காலத்திலே இந்த உள்ளூராட்சி சபையிலே தாங்கள் தெரிவு செய்யப்பட்டால் அவர்கள் என்ன செய்ய முடியும் என்ற கேள்வியை மக்கள் கேட்க வேண்டும். அதிலே மிக முக்கியமாக நான் கேள்விப்பட்டதான், சரியா பிள்ளையான்னு தெரியாது, இந்த முறக்கட்டான்சேனை வட்டாரத்திலே NPP வேட்பாளருடைய வேட்பு மனுவே நிராகரிக்கப்பட்டதாம் ஒருவருடைய. சரியா அதை நான் சொல்றது, ஒரு NPP இந்த வட்டாரத்துக்கு போடப்பட்ட வேட்பாளருடைய வேட்பு மனுவே நிராகரிக்கப்பட்டது. அது மக்கள் வாக்களித்து நிராகரிக்கும் முதலே வேட்பு மனுவே நிராகரிக்கப்பட்டது.
அப்ப எங்களுக்கு போட்டியே இல்லை. நான் கேள்விப்பட்டேன், டிஎம்விபி கட்சியை சேர்ந்தவர்களும் இம்முறை வேட்பாளர் போடுறதுக்கு ஏதாவது கட்டத்திலே ஓடி திரிந்து இறுதியாக ஒருவரை போட்டிருக்கிறதாக கேள்விப்பட்டிருந்தான். அது இனி பிள்ளையானுடைய கதையே சரி, 90 நாள் ஆள் உள்ள போட்டிருக்கின்ற இன்றைய காலையில செய்தியில வந்திருக்கின்றது. அவர் செய்த பல விடயங்களை பற்றி எங்களுடைய சிறுநேசன் சார் அவர்கள் சொன்னதால் நான் மீண்டும் அதிலே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வகையிலே இந்த தேர்தலை பொறுத்தளவிலே இந்த வாழைச்சேனை பிரதேச சபையிலே ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் தமிழரசு கட்சிக்கு இம்முறை மக்கள் வழங்கினால் வாழைச்சேனை பிரதேச சபையிலே அதிகூடிய வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு பிரதேச சபை. உங்களுக்கு தெரியும், பாசிக்குடால் இருக்கிற ஹோட்டல் தொடக்கம் இந்த பிரதேச பல வர்த்தகங்களிடம் பல வரிகளை நாங்கள் அறுவடை செய்யலாம். இந்த வாழைச்சேனை பிரதேச சபைக்கு அதிக அளவு வருமானத்தை நாங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையான திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கலாம். அவ்வாறு திட்டங்களை முன்னெடுப்பதனூடாக இந்த பிரதேசத்திலே இருக்கும் பாரிய தேவைகளை, பல குறைபாடுகளை நாங்கள் பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே எங்களுடைய மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். நாங்கள் மாத்திரம்தான் இன்று 12ஆம் தேதி சித்திரை நாளை, சித்திரை புது வருடத்துக்கான விடுமுறை நாளையிலிருந்து சிலர் சொன்னார்கள், நீங்கள் என்ன 12ஆம் தேதி காலையில 10:30 மணிக்கு வெளியரங்குல கூடாரம் செய்கிற அளவுக்கு உங்களுடைய கட்சியால செய்ய முடியுமான்னு கேட்டார்கள். ஏனால் மாலையிலே செய்தால்தான் ஆட்கள் வருவார்கள், இல்லை காலையில 10 மணிக்கு என்று. இல்லை எங்களுடைய வேட்பாளர் சொன்னால் இல்லை அதை நாங்கள் செய்ய முடியும். இன்று ஒரு கட்சியும் வெளியரங்கிலே ஒரு கூட்டம் நடத்த முடியாத சூழலில் இருக்கிறார்கள். NPP வேட்பாளர் அறிமுகத்தை பார்த்திருந்தேன், களுவாஞ்சிக்குடியிலே நடந்தது. அதிலே ஒருவர் முகநூல் பேஸ்புக் லைவை போட்டிருக்கிறார். மேடையை மட்டும்தான் காட்டுறார். என்ன மேடையில் இருக்கிற 8 பேர், அதோட வந்து இன்னொரு 8 பேர் இருக்கு, 16 பேர். ராசமாணிக்கம் எங்களுடைய சீமு ராசமாணிக்கம் ஞாபகார்த்த மண்டபத்திலே நடந்தது. அது எங்களுடைய ஒவ்வொரு அது பட்டிருப்பு தொகுதிக்கான கூட்டம். நாங்கள் ஒவ்வொரு பிரதேச சபை ரீதியாக இந்த கூட்டங்களை நாங்கள் நடத்தி வருகிறோம். ஏனென்றால் எங்களால் செய்ய முடியும். எங்களுடைய மக்கள் எங்கள் அதிகமான வாக்கை தந்திருக்கிறார்கள். எங்களுடைய மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே அதிகூடிய வாக்குகளால் இந்த பிரதேச சபையை எங்களுடைய கையிலே, நீங்கள் எங்களுடைய தமிழரசு கட்சியிலே கையிலே தர வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்து, அத்தோடு இந்த நிகழ்விலே மிக முக்கியமான இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும். எங்களுடைய கிரான் வட்டாரத்துடைய வேட்பாளர் சண்முகநாதன் அண்ணன் அவர்கள் தற்பொழுது ஒரு சிகிச்சையின் காரணமாக கொழும்பிலே வைத்தியசாலை ஒன்றை அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அந்த வகையிலே அவரும் மிக விரைவாக குணமடைய வேண்டும் என்றதை நாங்கள் இந்த இடத்திலே பிரார்த்தித்துக் கொண்டு, இந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்த இந்த வட்டாரக்கிளையை சேர்ந்தவர்கள், இந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்கள், உங்கள் அனைவருக்கும் ஒரு சிறந்த நிகழ்வை ஏற்பாடு செய்தவர்களுடைய வாழ்த்துக்களையும் சொல்லி, எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி இலங்கை தமிழரசு கட்சி வாழைச்சேனை பிரதேச சபையை ஆட்சி அமைத்து விட்டது. ஓட்டமாவடி பிரதேச சபையிலே எங்களுடைய ஆதரவு இல்லாமல் அந்த சபையை அமைக்க முடியாமல் போய்விடும் என்ற செய்தியை நீங்கள் அனைவரும் எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.